வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் வணங்கான் திரைப்படத்தை பற்றியும் அந்த திரைப்படத்தோட கொஞ்சம் அரசியல் கலந்தும் விமர்சனம் வைக்க போகிறேன். வணங்கான் திரைப்படத்தில் முதல் காட்சியிலேயே இந்த திரைப்படத்தின் கதாநாயகனான அருண் விஜய் அவர்கள் கிணத்துக்குள்ளேருந்து ஒரு கையில் விநாயகர் சிலையும் இன்னொரு இன்னொரு கையில் ஈவே ராமசாமி சிலையும் தூக்கிட்டு மேலே வர்றாப்புல. இந்த காட்சியை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. இந்த ப இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே இந்த காட்சி தான் வந்திருக்குது. வெளியில் வந்ததும் அருண் விஜய் என்ன பண்ணுறாப்புலன்னா, ஈவே ராமசாமி சிலையை கீழே போட்டுட்டு சேர்லேருந்து வெளியில் எடுத்த ஈவே ராமசாமி சிலையை கீழே போட்டுட்டு தரையில் ஒரு கழிச்சு படுக்க வச்சுட்டு, அதாவது மறைமுகமாக ஈவே ராமசாமி சிலையை கீழே போட்டு உடைக்காது மட்டும்தான் பாக்கி, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நாசூக்காக கீழே ஒரு கழிச்சு படுக்க வச்சுட்டு சேற்றிலிருந்து வெளியே எடுக்கப்பட்ட விநாயகர் சிலையை தண்ணீரால் அபிஷேகம் செய்து அந்த விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செஞ்சு சாமி கும்பிடுற மாதிரி காட்சிப்படுத்தி இருக்கிறாரு. இதில் இருந்து இயக்குனர் பாலா அவர்கள் ஹிந்துத்வா கொள்கை உடையவர் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. ஏற்கனவே அவர் எடுத்திருக்கிற நான் கடவுள், பரதேசி, இதிலேருந்தே நமக்கு தெரியும் அவர் அடிப்படையில் வலதுசாரி சிந்தனையாளர், ஹிந்துத்வா சிந்தனை உள்ளவர் அப்படின்னு. அடுத்த காட்சியை பார்த்தீங்க அப்படின்னா, ஹீரோயின் கதாநாயகி விவேகானந்தர் மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவேகானந்தர் பாறைக்கிட்ட சுவாமி விவேகானந்தர் மாதிரியே கெட்டப்பில் வர்றாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த காட்சி. அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற திருவள்ளுவர் சிலைக்கு மறுநாள் வந்து ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரி வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது சுவாமி விவேகானந்தர் பாறைக்கும் சுவாமி விவேகானந்தர் சிலைக்கும் அவருடைய கேரக்டருக்கும் கொடுக்கப்படுற மரியாதையிலையும் முக்கியத்துவத்திலையும் திருவள்ளுவர் சிலைக்கும் திருவள்ளுவருக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து இயக்குனர் பாலா அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கலை. ஏன்னா அந்த சுவாமி விவேகானந்தர் கதாபாத்திர சுவாமி விவேகானந்தர் மாதிரி ஹீரோயின் வர்ற கேரக்டருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு, ரொம்ப அழகாக எடுத்திருக்கிறாரு அந்த காட்சியை. இது எதுக்காக இருக்கலாம் அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். அதாவது என்னுடைய தனிப்பட்ட கண்ணோட்டம், உண்மையிலேயே மதிப்பிற்குரிய இயக்குனர் பாலா அவர்கள் என்ன நினச்சி எடுத்தாருன்னு தெரில. என்னுடைய தனிப்பட்ட கண்ணோட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் ஒன்று அன்று கன்னியாகுமரியில் மண்டைக்காடு கலவரம் ஏற்பட்டது. முக்கியமான பாயிண்ட்டு நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த திரைப்படம் முழுவதும் கன்னியாகுமரியில் தான் எடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான காட்சிகள் சுவாமி விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கிட்ட தான் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் ஒன்று அன்று தமிழகத்தில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் மண்டைக்காடு கலவரம் ஏற்பட்டது. இதில் தேவாலயங்கள் கிறிஸ்தவர்கள் அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஆயிரத் ரெண்டாயிரம் ஆண்டு, மன்னிக்கணும், ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் ஆண்டு கருணாநிதி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் நிறுவுறாரு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு வாரம் முன்னாடி நினைக்கிறேன், திருவள்ளுவருக்கு இருபத்தைந்தாவது விழா இருபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதாவது கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையை நிறுவி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விழாலாம் கொண்டாடினாங்க. அதற்கு பிறகு பள்ளிக்கூடத்தில் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து மாணவர்களுக்கு ஓவிய போட்டி வச்சார். அந்த ஓவிய போட்டியில் கூட ஒரு பையன் வந்து காவி கலரில் வந்து கருணாநிதி வச்ச சிலையை வந்து காவி கலரில் வரைஞ்சிட்டான். அது கூட அவர் வந்து கண்டனம் தெரிவித்த மாதிரி பேசிகிட்டு இருந்தார். பொதுவாகவே இவங்களுக்கு பொழுது போல் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் சிலையை வந்து ஏன் காவி கலர் ட்ரெஸ் போடுறீங்க அப்படின்ற பாயிண்ட்டை கையில் எடுத்துப்பாங்க, வேலை வெட்டி இல்லாமல். அதே போல் இந்த மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு கிறிஸ்தவர்களோட ஓட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி நினச்சதுனால, கருணாநிதி எந்த ஒரு விஷயத்தையுமே டைரெக்டாக கொண்டு வர மாட்டாப்புல, இன்டைரக்டாக கொண்டு வந்து உள்ளே சொருவிடுவார். எதுக்காக திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் வைக்கணும், அதுவும் நின்று கொண்டிருக்கிற கோலத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு கிறிஸ்தவர்களோட ஓட்டை வாங்கிறதுக்காக கருணாநிதி கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தர் சிலைக்கு பக்கத்தில், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, சுவாமி விவேகானந்தர் சிலைக்கு பக்கத்தில் திருவள்ளுவர் சிலையை நிறுவி இருக்கிறார். அதுவும் இந்த திருவள்ளுவர் வந்து நம்ம நடிகர் பாக்கியராஜ் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு டைப்பாக இருக்குது, ஒரு டைப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை வந்து ஒரு டைப்பாக இருக்குது. அது ஆக்சுவலாக அது திருவள்ளுவர் சிலையே இல்லை, ஏன்னா அது கருணாநிதியால் நிறுவப்பட்ட சிலை அப்படின்றதுனால அது நின்றுக்கிட்டு இருக்கிற கோலத்தில் பார்க்கறதுக்கு இயேசுநாதர் மாதிரி இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை எழுதின ஒரு ஞானி வந்து, ஒரு சித்தர் வந்து அமர்ந்து கொண்டு எழுதுவாரா அல்லது நின்ற கோலத்தில் எழுதுவாரா அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்கங்க. அதே போல் இந்த திரைப்படத்தில் ஃபாதர் நெத்தியில் வந்து பொட்டு வச்சிருக்காரு இயக்குனர் பாலா அவர்கள். சர்ச்சில் ஃபாதராக இருக்கிறவரோட நெத்தியில் வந்து பொட்டு வச்சிருக்கிறாரு. இவர் வந்து பார்க்கறதுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் நடிகர் திலகத்தோட ரசிகர்கள்லாம் இந்த படத்தை போய் கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். அதே போல் பொதுவாக இந்துக்கள் தான் கிறிஸ்தவர்களாக மதம் மாறுவாங்க. ஆனால் இந்த படத்தில் கதாநாயகி வந்து அருண் விஜயை திருமணம் செய்து செய்துக்கிறதுக்காக நான் வந்து இந்துவாக மாறப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் கிட்ட சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இயக்குனர் பாலா அவர்கள் அதீத ஹிந்துத்துவ கொள்கை கொண்டவர் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதே போல் இந்த திரைப்படத்தில் இயக்குனர் பாலா அவர்கள் இந்துத்துவ கொள்கைக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்குற காரணத்தினால அவரை மற்றவங்களாம் சங்கி அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நான் கடவுள் அப்படின்ற படத்தில் இந்த பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே அப்படின்ற பாட்டிலே தெரியும், இளையராஜா அவர்கள், மதிப்பிற்குரிய இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் தான் அந்த பாடலை வந்து எழுதி இசையமைத்திருக்கிறார். அதுலேயே வந்து எந்த அளவுக்கு வந்து இந்துத்துவ கொள்கை வெளிப்பட்டிருக்கோ, ஆன்மீக உணர்வு வெளிப்பட்டிருக்கோ அப்படின்றது நமக்கு புரியுது. இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் தீவிரமான சிவபக்தர் அவர். இந்த திரைப்படத்திற்கு பிறகு வணங்கான் திரைப்படத்தில் அவர் ஈவேரா சிலையை கீழே போட்டுட்டு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை பண்ண காரணத்தினால இந்த திரைப்படத்துக்கு பிறகு இயக்குனர் பாலா அவர்கள் சங்கி என்று அழைக்கப்படலாம். அதுக்காக இயக்குனர் பாலா வந்து வருத்தப்படக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சங்கி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, துளசிதாசர், அதாவது ராமனின் காதலை பற்றி எழுதிய துளசிதாசர் அனுமன் சாலிசாவில் சங்கி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. சங்கி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பன் அப்படின்னு சொல்லி பொருள். அது மட்டும் அல்லாமல் அனுமானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மாருதி ஆஞ்சநேயரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய தந்தை பெயர் கேசரி, தாயார் பெயர் அஞ்சனை. திருப்பி சொல்கிறேன், அனுமனின் தந்தை பெயர் கேசரி, தாயார் பெயர் அஞ்சனை. சரி, இப்போ கேசரி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் பாலகங்காதர திலகர் அவர்கள் மராட்டியத்தில் ஒரு பத்திரிக்கை ஒன்று நடத்துகிறார். அந்த பத்திரிக்கை பேர் கேசரி. கேசரி என்றால் சமஸ்கிருதத்தில் சிங்கம் என்று பொருள். உதாரணமாக பஞ்சாப் கேசரி யார்? லாலா லஜபதி ராய். ஆந்திரா கேசரி யார்? டி பிரகாசம், அப்புறம் இன்னொருத்தர் பந்துலுன்னு நினைக்கிறேன். இவங்களையெல்லாம் வந்து ஆந்திர கேசரின்னு சொல்லுவாங்க. அதே போல் மராட்டிய கேசரி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாலகங்காதர திலகர் அவர்கள். கடைசியாக திக குரூப்புக்கும் விசிகாவுக்கும் அதற்கு பிறகு திமுகவுக்கும் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை ரொம்ப நாளாக கேட்கணும்னு என் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன். அந்த கேள்வியை மட்டும் கேட்டுட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். காவி அப்படின்னாலே உங்களுக்கு கோபம் வருது, காவி கலர்னாலே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. கேசரி இருக்கு இல்லையா, கேசரி திருமணத்துக்கு போயிட்டு நீங்கள் வாழை இலையில சாப்பிட்றீங்க, அப்போ கேசரி விற்கிறாங்க இல்லையா, உங்களோட வீட்டு ஃபங்க்ஷனில் கேசரி சமைப்பீங்க இல்லையா, அப்போ அந்த கேசரி காவி கலரில் தானே சமைக்கப்படுது.
தீகா குரூப்பை சேர்ந்தவர்களும் விசிகாவும் காவி கலரில் இருக்கக்கூடிய கேசரியை சாப்பிட்றீங்களா அல்லது உங்களுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது வெள்ளை கலர் கேசரியை சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. அல்லது கேசரி வந்து காவி கலரில் இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக கேசரியை சாப்பிட்றதையே நிறுத்திட்டீங்களா? வெள்ளை கலரில் கூட கேசரி செய்யலாம், ஆனால் கருப்பு கலரில், தீகா குரூப்பு தான் சொல்கிறேன், கருப்பு கலரில் கேசரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.